Jesus In Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த உயிர்ப்பிக்கும் வார்த்தை நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்தில் என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லி பாருங்க. உங்களுடைய சிறையிருப்புலேருந்து கர்த்தர் இந்த நாளில் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். கடன் என்னும் சிறையிருப்பு, உங்களுடைய எண்ணங்களின் சிறையிருப்பு, உங்களுடைய போராட்டமான வாழ்க்கையிலேருந்து இருக்கிற அந்த சிறையிருப்புலேருந்து விடுதலை, இப்படிப்பட்ட காரியங்கள்லேருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கும்படியாக தம்முடைய தூதனை உங்களிடத்திலிருந்து கொள்ளையிட்டு போன எல்லா பொருட்களையும் திரும்பி கொடுக்கும்படியாக கர்த்தருடைய தூதனானவனை கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். இந்த நாளில் உங்களுக்காண்டி கர்த்தருடைய தூதனை கட்டளையிட்டு உங்களிடத்திலிருந்து கொள்ளையிடப்பட்ட எல்லா பொருட்களையும் திரும்பி கொடுக்கும்படியாக, உங்களுடைய ஐஸ்வர்யம், உங்களுடைய சம்பளம், உங்களுடைய இழப்பு எல்லாவற்றையும் ஈடுகட்டும்படியாக அவர் கர்த்தர் உங்களை எல்லாவற்றையும் மீட்டு கொடுக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புவார். கண்டிப்பாக இந்த நாளை அனுப்புவேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய சிறையிருப்பின் நாட்கள் முடிந்தது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிதான் பாருங்க. எகிப்தின் சிறையிருப்பு 400 ஆண்டுகள் முடிந்ததுக்கப்புறம் கர்த்தர் மோசேயை அனுப்பினார். காரணம் என்னன்னா, அவர் சிறையிருப்பில் வைத்திருக்கிறதுக்கான ஒரு காலம் இருந்ததுன்னா அந்த காலம் முடிந்தோடனே கர்த்தரை தம்முடைய மிகுந்த கிருபையினால இறங்கி அவர்களை விடுதலையாக்க அவர் வல்லவராக இருந்தார். பார்வோனுடைய இருதயம் 10 முறை கடினப்படுத்தினாலும் அவங்கள விடுதலையாக்கி வெளியே கொண்டு வர செய்த கர்த்தர் இந்த நாளில் உங்களையும் உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் கர்த்தர் மேலே விசுவாசமாக இருங்க. உங்களுடைய விசுவாசமானது தேவனோட மகிமையை வெளிப்படுத்தும். பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு முறுமுறுத்தாலும் பாருங்க, யோசுவாவும் காலேபும் பாருங்க எப்படிப்பட்ட விசுவாசம் இருந்தது. கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பார் என்று சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு ஆணையிட்டு கொடுத்தார், இதை நம்ம சுதந்திரத்துக் கொள்வோம்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருக்க அந்த விசுவாசம் அவங்களை கானான் பாலும் தேனும் நல்ல விசாலமான தேசத்துல அவங்களை கொண்டு போய் விடுறதுக்கு அது ஏதுவாக இருந்தது. இந்த நாளை கர்த்தர் உங்களோட சொல்லுகிறார், விசுவாசமுள்ள ஜனம் பாருங்க, விசுவாசமுள்ள ஜனத்துக்கு கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்லவை நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். என்னுடைய சிறையிருப்பின் நாட்கள் முடிந்ததற்காண்டி ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாள் எங்களோட வாழ்க்கையை பாலும் தேனும் நல்ல விசாலமான தேசத்துல மாற்றுவதற்காண்டி ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.